பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. இதுவே சேரான்கொட்டை இலை. இது சேரான்கொட்டை காய். இந்த சேராங்கொட்டை காய் முக்கியமான மருந்து பொருளாகும். இந்த சேராங்கொட்டை மரம் தரை காடுகளில் கிடைப்பது அபூர்வம். ஆனால் இந்த மரம் குறிஞ்சி நிலத்திலும் மட்டும் காணப்படுகிறது. மலை மலையை சார்ந்த இடங்களில் காணப்படுகிறது. இந்த சேராங்கொட்டையை கூடிய அளவு சேகரித்து முறையோடு மூலிகையை கருப்பு செய்து உண்ணுவது ஒரு கற்ப மருந்து முறையாகும். ஆகவே இந்த சேராங்கொட்டையை பற்றி நீங்களும் இதுவரை தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. இந்த சேராங்கொட்டையை பற்றி போகர் ஏழாயிரத்தில் சித்தர் போகர் சொல்லியிருப்பதை பார்க்கலாம். அகத்தியர் முன் என்பதிலும் அகத்தியர் பின் என்பதிலும் திருமூலர் வைத்தியம் கருக்கடை அறுநூறிலும் இந்த சேராங்கொட்டையை பற்றி அதிகமாக காணப்படுகிறது. இந்த சேராங்கொட்டை ஒரு விஷ வித்தாகும். இந்த விஷ வித்து விஷத்தை கொன்று நாம் சாப்பிடுவதே ஒரு கற்ப மூலிகை. காரணம், நவபாசானங்களில் விஷம் இருக்கிறது. அந்த விஷங்களை கொண்ட கொன்னாலே நவபாசனங்கள் மருந்து ஆகிறது. ஆகவே இந்த சேரான்கொட்டையில் இருக்கும் விஷத்தை முறையோடு கொன்று சாப்பிட குஷ்ட நோய் விலகும். அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.